அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் 444வது நாளை எட்டியிருக்கிறது. அந்த 444வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதில் பல அரிய தகவல்கள் இருக்கின்றன. அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இப்போ இந்த வீடியோவில் ஹூத்திஸை பற்றி வைகறை ஆசிரியர்கள் குழுக்கள் நேற்று ஒரு செய்தியை சொன்னார்கள். ஹூத்திஸ் ஏன் கழுத்தில் வாளை தொங்க போட்டு வராங்க? கழுத்தில் வாளை தொங்க போடுகின்ற பழக்கம் எங்கிருந்து வந்தது? சாதாரணமாக இந்த வாளை உடைவாள் என்று தான் சொல்வார்கள். இடுப்பில் தான் அதை போட்டிருப்பாங்க. ஆனால் உடைவாளை கழுத்தில் போடுகின்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. அப்பொழுது அண்மையில் நாம் வெளியிட்ட நூருதீன் செங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிலுவைப்போர், முதல் சிலுவைப்போர் வெற்றி வீரர். அவர் தான் அந்த சிலுவைப்போர், முதல் சிலுவைப்போரில் யூதர்கள் அந்த கிறிஸ்தவ படைகள், ரோம படைகளுடைய இதை அப்படி திருப்பி தடுத்து மிகப்பெரிய நஷ்டங்களை உண்டு பண்ணார். அப்புறம் அதுக்கு அடுத்தால வந்து சலாவுதீன் அய்யூபி, இமாதுதீன் செங்கி, நூருதீன் செங்கி, அடுத்தது சலாவுதீன் அய்யூபி வந்து பைத்துல் முகத்தஸை மீட்டார்கள். இது வரலாறு. இதில் ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது அந்த நூருதீன் செங்கி நூலில். அதை எனக்கு சகோதரர்கள் நமது வைகறை வெளிச்சம் ஆசிரியர் குழுவை சேர்ந்தவர்கள் நினைவூட்டினார்கள். படித்தீர்கள் பக்கம் படித்தீர்களா 50வது பக்கத்தை, ஏன் கழுத்தில் தொங்க போடுறாங்கன்னு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளை கழுத்தில் தொங்க போடும் பழக்கம் உள்ளவர்கள். நூருதீன் செங்கி வந்து அவர் ஒரு பெரிய மார்க்க அறிஞர் தான். இருந்தாலும் தன்னுடைய காலகட்டத்தில் எங்கே மார்க்க சொற்பொழிவு நடந்தாலும் போயிடுவார். அப்போ ஒரு மார்க்க சொற்பொழிவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுத்தில் வாளை தொங்க போட்டு கொண்டு வந்தார்கள் கேள்விப்படுறார். அதை பற்றின ஆதாரங்களை அவர் ஆதாரங்களை ஆய்ந்து எடுக்கிறார். இது ஹதீஸ் புகாரில் 2866வது ஹதீஸு, இன்னொரு ஹதீஸு 2908. 2866வது ஹதீஸு என்ன சொல்லுதுன்னா, ரசூல்லா வாளை தொங்க போட்டு வருவதை மதீனாவாசிகள் பார்த்தார்கள். இன்னொரு இது என்னன்னா, நம்ம ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு வரலாறு. ஒரு நாள் இரவுல டமீர்னு ஒரு சத்தம் கேட்கி மதீனாவுக்குள்ளால எதிரிகள் படை பூந்து விட்டதோ என்று ஆச்சரியப்பட்டு எல்லாரும் வந்தா ரசூல்லா அதை போய் அது ஒன்றும் இல்லைன்னு பார்த்துட்டு திரும்ப வராங்க. மக்கள்லாம் பீதியில வெளியில வர்றதுக்கு முன்னாடி ரசூல்லா போயிட்டு வராங்க. அப்பவும் அவர்களுடைய வாள் தொங்கி கழுத்தில் தான் தொங்கி கொண்டிருந்ததுங்கிற ரெண்டு ஹதீஸையும் பார்க்கிறாரு. அதுல இருந்தா நூருதீன் செங்கி வந்து வாளை கழுத்துல தொங்க விடுவது அந்த ரசூல்லாவுடைய வழிமுறையை பின்பற்றித்தான் இவர்களும் வாளை தொங்க விடுகிறார்கள் என்று தெரிகிறது. அது நம்ம வெளியிட்ட நூல்லையே அந்த தகவல் இருக்கிறது. நூருதீன் செங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இதே மாதிரி பல தக்வா ரீதியான தகவல்களை படிப்பதற்கு நூருதீன் செங்கியினுடைய நமது வெளியீட்டை வாங்கி படியுங்கள். அந்த நூலில் பல பொக்கிஷங்கள் ஒரே அடியாக சொல்லிவிட முடியாது. அவ்வப்போது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். நூலை நீங்கள் கைவகப்படுத்தி இருந்தால் இதையெல்லாம் வெரிஃபை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.